பசிகிலி தாதிகளோ ரொம்ப பார்த்து வரலாம். நான் போறாத மாளிகைக்கு பசிகிலி தாதிகளோ ரொம்ப பார்த்து வரலாம். ரொம்ப பார்த்து வரலாம். மணிக்கு ராத்திரி கண்ட கணா வடிகிற ராத்திரி கண்ட காணோ பெத்த ஏதையோ ஏதையோ எம்மா எம்மா எம்மோ நீங்க நான் கெட்ட கண கண்டனம்மா. மணிக்கு நான் ராத்திரி கண்ட கண எம்மணிக்கு நான் கெட்ட கண கண்டனம்மா. மணிக்கு நான் அந்த முட்டுது முருங்க மரம் எம்மணிக்கு நான் முறிஞ்ச உள்ள கனவு கண்டா. மணிக்கு அந்த முட்டுது முருங்க மரம் எம்மணிக்கு நான் முறிஞ்ச உள்ள கனவு கண்டா. மணிக்கு அந்த கொல்லில வாழ மரம் எம்மணிக்கு நான் கொலசாய கனவு கண்டா. மணிக்கு அந்த கொல்லில வாழ மரம் எம்மணிக்கு நான் கொலசாய கனவு கண்டா. மணிக்கு அந்த கொடி மலை பட்டி சில எம்மானிக்கு நான் பத்தி எரிய கனவு கண்டா. மணிக்கு அந்த கொடி மலை பட்டி சிலை எம்மணிக்கு நான் பத்தி எரிய கனவு கண்டா. மணிக்கு அந்த முகத்தமிட்டு மாங்கிலிமோ எம்மணிக்கு நான் அறந்த உல கனவு கண்டா. மணிக்கு எனக்கு முகத்தமிட்ட மாங்கிலியம்மா எம்மணிக்கு நான் அறந்த உல கனவு கண்டா. என் கணவனுக்கு என்ன சோ எம்மா எம்மா எம்மோ எனக்கு அறிய சொல்லுமம்மா. மணிக்கு என் கணவனுக்கு என்ன செய்யம்மா எனக்கு அறிய சொல்லுமம்மா. எனக்கு அறிய.
மணிக்கு நான் எப்படி சொல்ல வேணும்?
கொஞ்சம் நல்லா பின்னாடி வாங்க தம்பி. தம்பி அப்படியே பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி.
எம்மணிக்கு நான் எப்படி சொல்ல வேணும்? எம்மணிக்கு என் புருஷனோட குறையதான் எம்மணிக்கு நான் எப்படியா சொல்லுவேணும்? பெத்த ஏந்தையோ இன்னைக்கு என் கணவனத குறைய எம்மனிக்கு என் சொல்ல கேட்காம பெத்த மாடோ இன்னைக்கு உன் புருஷனோட வந்தாரம்மா. மணிக்கு என் சொல்ல கேட்காம எம்மனிக்கு என் புருஷனோட வந்தாரம்மா. அவருக்கு என்ன ஏதாசோ எம்மனிக்கு எனக்கு பதுருதம்மா எம்மனிக்கா. அவருக்கு என்ன ஏதாசோ எப்ப எனக்கு பதுருதம்மா எம்மனு பதுருதம்மா. எனக்கு எம்மாடிக்க முடியலகா. ஐயடிக்கு எம்மாடிக்க முடியலகா. நிக்கிய மறுபதிக்கு வெடிவலகா எம்மாடிக்க முடியலகா. நிக்கிய மறுபதிக்கு வெடிவலகா. ருக்கு மணி பல்லழகா திக்கிய கோழி முட்டை கண்ணழகா. கணிக்கிய ருக்கு மணி பல்லழகா திக்கிய கோழி முட்டை கண்ணழகா. எனக்கு உனக்கு என்னாச்சு ஏதாசோ எப்ப நீக்கு இங்க படுத்து நல்லா தூங்குறியா? எனக்கு என்னாச்சா ஏதாசோ ஐயா நீக்கு படுத்து நல்லா தூங்குறியா? நீ படுத்து நல்லா.
மணிக்கு நான் பாவாடை கட்டுவணும். மணிக்கு நான் பாவாடை கட்டுவணும். எப்பா எனக்கு பணம் தெரியாத நாளைக்கு எப்பா இன்னைக்கு நான் பாவாடை கட்ட வேணும். எனக்கு பணம் தெரியாத நாளைக்கு ஏன் எனக்கு சித்தாடை கட்டுவணும். எனக்கு சீர் தெரியாத நாளைக்கு எனக்கு நான் சித்தாடை கட்டுவணும். எனக்கு சீர் தெரியாத நாளைக்கு ஏன் என்னை கட்டி கொடுத்துட்டீங்க. நீ கண்டாங்க அனலகராஜன். எப்ப என்னை கட்டியா கொடுத்துட்டீங்க. நீ கண்டாங்க அனலகராஜன். ஏன் என்னை ஒப்பி கொடுத்துட்டீங்க. நீ கண்ட மயமகராஜன். அந்த மயமனா.
கழுவாத கழுவாதம்மா, நீ கழுவாத கழுவாதம்மா, என் மகள ரதிக்கிளிய. கழுவாத கழுவாதம்மா, என் மகள ரதிக்கிளிய. நீ கலம்பு புலந்த நாளே நீக்கு என் மன தெளியுதாடியா. நீ கலந்து புலம்ப நாளே நீக்கு என் மன தெளியுதாடியா. நீக்கு தேம்பி புலம்ப நாளே நீக்கு என் தேகமெல்லாம் பதுருதாடியா. நீக்கு தேம்பி புலம்ப நாளே நீக்கு என் தேகமெல்லாம் பதுருதாடியா. நீக்கு என் தேகமெல்லாம். எம்மா நீங்க தங்க தங்கார ஓரத்திலே, எம்மா நீங்க தங்க தங்கார ஓரத்திலே, ஒய்யா மகள யா மகள ரதிக்கிளிய, நீங்க தங்க தங்கார ஓரத்திலே நீங்க நாங்க அண்ணா போல குந்திருந்த.
எம்மாடிக்கு தங்கா தங்கார ஓரத்தில ஒய்யா மகளே யா மகளே ஒய்யா மகளே ரதிக்கிளியே நீங்க நான் கண்ண போல குஞ்சிருந்த நீங்க அந்த குளத்தங்கார ஓரத்தில என்ன பெற்ற யா மகளே யா மகளே ரதிக்கிளியே நீங்க அந்த குளத்தங்கார ஓரத்திலே அடியா மகளே ரதிக்கிளியே ரதிக்கிளியே நீங்க அந்த குளத்தங்கார ஓரத்திலே நீங்க நான் கொடி வேலை நின்னு இருந்தா எம்மானிக்கு என்ன குழந்தைன்னு பார்க்காமலே என்னவா குண்டு போட்டு சுட்டனம்மா. அந்த குழந்தைன்னு பார்க்காமலே என்ன குண்டு போட்டு சுட்டனம்மா. எம்மானிக்கு அவன் யாரோ எவனா என்ன, எம்மானிக்கு அவன் யாரோ எவனா என்ன. ஐயா மகள ரதிக்கிளியே ரதிக்கிளியே எம்மானிக்கு அவன் சண்டைக்கு வந்தானம்மா. எம்மானிக்கு அவன் சண்டைக்கு வந்தானம்மா. இன்னைக்கு நான் நெத்திக்கு என்ன நாத்திருந்தேன், நீங்க அவன் அனலா எரிந்தனம்மா. எம்மானிக்கு அவன் யாரோ எவனா என்ன, எம்மா எனக்கு சண்டைக்கு வந்தானம்மா. நீங்க நான் நெத்திக்கு என்ன நாத்திருந்தேன், நீங்க அவன் அனலா எரிந்தனம்மா. இன்னைக்கு எங்க அனலா எம்மா உனக்கு நான் நெத்திக்கு திலகமிட்டேன்.
தள்ளி தள்ளு பின்னாடி அப்படியே
கொஞ்சம் நவுந்துல.
பின்னாடி போகணுங்க.
எம்மா இன்னைக்கு நான் நெத்திக்கு திலகமிட்டேன்.
சொன்னாதான் நில்லுங்களாம்மா அழுக்க அழுக்க.
வயா மகளே யா மகளே வயா மகளே ரதிக்கிளியே ரதிக்கிளியே உனக்கு நான் நெத்திக்க திலகமிட்டேன். நீக்கு அந்த நெத்தி அலங்காரம்மா, உனக்கு அந்த நடுத்தெருவு சிங்காரம்மா, உனக்கு அந்த நெத்திய அலங்காரம்மா. வயா மகள ரதிக்கிளியே ரதிக்கிளியே உனக்கு அந்த நெத்தி அலங்காரம்மா, நீக்கு அந்த நடுத்தெருவு சிங்காரம்மா. உனக்கு நான் கண்ணுக்கு மையலிதே உனக்கு நான் கண்ணுக்கு மையலிது என் மகள ரதிக்கிளிய ரதிக்கிளிய, உனக்கு அந்த கண்ணு அலங்காரம்மா, நீங்க அந்த கடை தெருவு சிங்காரம்மா. எம்மா நீங்க அந்த கண்ணு அலங்காரம்மா, நீங்க அந்த கடை தெருவு சிங்காரம்மா, நீங்க அந்த கடை தெருவு.
மணிகனங்கால மரமல்லவா எவடிகினகால மரமல்லவா ஓயடிய பெத்த யாதையோ யாதையோ எம்மா உனக்கு நான் ஆகாதத பொண்ணு எம்மணிக்கு நங்காலா மரமேலாவோ ஓயடிய பெத்த மாடோ உனக்கு நான் ஆகாதத பொண்ணு எம்மணிக்கு எக்கடவா வந்தோடனே ஓயடிய பெத்த மாடோ எனக்கு ஒரு ஆள் அனுப்பக்கூடாதா அம்மா எனக்கு எக்கடவ வந்துடனே எம்மா நீக்கு எனக்கு ஆள் அனுப்ப கூடாதா எப்ப நீக்கு நான் சீட்டா மராமில்லவோ ஓயடிய பெத்த எப்போ எப்போ நீக்கு நான் சீரில்லாத பொண்ணு இல்லவா எப்ப நீக்கு நான் சீட்டா மராமில்லவா எப்ப நீக்கு நான் சீரில்லாத பொண்ணு இல்லவா எப்ப நீக்கு என் புருஷன் வாழ்ந்தோடனே எப்ப எனக்கு ஒரு சீட்டு அனுப்ப கூடாதா எப்ப எனக்கு என் புருஷன் வாழ்ந்தோடனே எப்ப எனக்கு ஒரு சீட்டு அனுப்ப கூடாதா எப்ப நீக்கு நான் வருவோம் வர முன்ன எப்ப ஒரு புடி சாம்பலைய காட்டுறியா எப்ப நீக்கு நான் வருவோம் வர முன்ன எப்ப எனக்கு ஒரு புடி சாம்பலை தான் காட்டுறியா எனக்கு நான் என்னதான் அடிக்கிட எப்படி வரந்திருப்பேன் ஐயா, நீங்க எப்படி மறந்திருப்ப?
எங்க ஊர்லயே? ஆ, வரேன்டா.
என்னோட பிரணநாதா எப்படி மறந்திருப்ப நீக்கு என்னோட பிரணநாதா?
ஆ, எத்தனை வரேன்? ஆ, எத்தனை வாரம் ஆகட்டும், நான் வரேன்.
எனக்கு நேற்று வச்ச நாள் முதலும் இன்னைக்கு இன்னைக்கு காணலியா. நேற்று வச்ச நாள் முதல்ல இன்னைக்கு இன்னைக்கு காணலியா. ஐயா, உனக்கு நான் கால் கால நோக்குதுன்னா நீக்கு நான் கம்பி புத்தி அமர்ந்தானையா. எனக்கு உனக்கு தொடையெல்லாம் நோக்குதுன்னு நீக்கு நாங்கள் அமுத்தி விட்ட பார்க்கணையா. எனக்கு நான் காக்காயே கத்துறட ஓயட கொண்ட ராஜிட ராஜிட உனக்கு கேட்கலைய உந்தனு. எனக்கு காக்காய கத்தரட உனக்கு கேட்கலைய உந்தனு. என்ன கோட்டாட கூவுறனே ஓயட கொண்ட ராஜிட ராஜினே உனக்கு ஏற்கலைய உந்தனு. கோட்டாட கூவுறனே உனக்கு ஏற்கலைய உந்தனு ஏற்கலையா. எம்மனுக்கு நீ கோவில் படியேற எம்மனுக்கு நீ கோவில் படியேற பெத்த யாதையோ யாதையோ எவ்வா எவ்வா எவ்வோ எனக்கு நீ வாங்கி தந்த வாங்கிடுமா. எம்மனுக்கு நீ கோவில் படியேறோ பெத்த யாதையோ எனக்கு நீ வாங்கி தந்த வாங்கிடுமா. எம்மனுக்கு பிரம்மாவோ நாரதரோ எம்மா எனக்கு நாளை இட்ட வாங்கிடுமா. எம்மனுக்கு பிரம்மாவோ நாரதரோ எவ்வா எனக்கு நாளை இட்ட வாங்கிடுமா. எம்மனுக்கு முன்னேறி பெருமாவோ எம்மா எனக்கு முகத்தை மிட்டம் வாங்கிடுமா. மணிகத முன்னேறி பெருமாவோ எம்மா எனக்கு முகத்தை மிட்டம் வாங்கிடுமா. மணிகத அழக ராஜு நடோ எம்மா அடிக்கு நாங்கனால வாழலியா. அழக ராஜு நட எவ்வடிக்கு நாங்கனால வாழலியா. நங்கரனால.
எம்மா நீங்க அந்த பணக்கார கப்பல் என்ன? எம்மா நீங்க அந்த பணக்கார கப்பல் என்ன? யா மகளே, யா மகளே, யா மகளே ரதிகிளியே, நீங்க அந்த பணக்கார கப்பல் என்ன? உன்னை நான் பார்த்து நல்லா கொடுத்துட்டீங்க. நீங்க அந்த பணக்கார கப்பல் என்ன? யா மகளே ரதிகிளியே, ரதிகிளியே, உன்னை நான் பார்த்து நல்லா கொடுத்துட்டீங்க. எம்மா நீங்க அந்த பாலடிஞ்ச கப்பல் என்ன? யா மகளே, யா மகளே, யா மகளே, எம்மா நீங்க அந்த பாலடிஞ்ச கப்பல் என்ன? யா மகளே ரதிகிளியே, ரதிகிளியே, நீங்க பார்த்தவங்க சொல்லலியா? எம்மா நீங்க அந்த பாலடிஞ்ச கப்பல் என்ன? யா மகளே ரதிகிளியே, ரதிகிளியே, நீங்க பார்த்தவங்க சொல்லலியா? நீங்க அந்த இறக்கப்பட்ட கப்பலன்னு. யா மகளே ரதிகிளியே, ரதிகிளியே, எம்மா நீங்க அந்த இறக்கப்பட்ட கப்பலன்னு. நீங்க நான் இருந்து நல்லா கொடுத்துட்டீங்க. நீங்க அந்த இறக்கப்பட்ட கப்பலன்னு நீங்க நான் இருந்து நல்லா கொடுத்துட்டீங்க. நீங்க அந்த இருள கப்பலன்னு. யா மகளே, யா மகளே, யா மகளே, எம்மா நீங்க அந்த இருளடைஞ்ச கப்பலன்னு நீங்க அவங்க இறக்குறங்க சொல்லலியா? நீங்க அந்த இருளடைஞ்ச கப்பலுன்னு. யா மகளே ரதிகிளியே, நீங்க அந்த இறக்குறங்க சொல்லலியா? நீங்க இறக்குறங்க.
எப்ப எனக்கு என்ன வார தந்தையப்பா.
எப்பா எனக்கு இந்த வாரம் தந்தையம்மா, என்ன பெத்த ஈஸ்வரியா. அம்மா, எனக்கு என்ன வாரம் தந்தையம்மா, எனக்கு என்ன பெத்த ஈஸ்வரியா. மணிக்கு நான் தாயிருக்க பொண்ணு நானா, எனக்கு நான் தாலி இருக்க நீதி நானா. மணிக்கு நான் தாயிருக்க பொண்ணு நானா.
ஓரமா ஓரமா ஓரமா. கொஞ்சம் தள்ளி போமா, தள்ளி போமா பின்னாடி.
எப்ப நீ தாலி இருக்க நீதி நானா. எனக்கு நான் தாலி இருக்கா.